நம்ம ஊர் அறந்தாங்கி செல்ஃபி பாயிண்ட் அறந்தாங்கியில் துவக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பட்டுக்கோட்டை சாலையில் வர்த்தக சங்கம் சார்பில் நம்ம ஊரு அறந்தாங்கி என்ற செல்ஃபி பாயிண்ட் பலகையை நகராட்சி சேர்மன் ஆனந்த் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். அறந்தாங்கி நகரின் பெருமையை பறைசாற்றும் வகையில் நகரின் முக்கிய சாலையான பட்டுக்கோட்டை சாலையில் நம்ம ஊரு அறந்தாங்கி என்ற செல்ஃபி பலகை தயார் செய்யப்பட்டு இன்று அறந்தாங்கி வர்த்தக சங்க தலைவர் ஆடிட்டர் தங்கதுரை தலைமையில் அறந்தாங்கி திமுக நகர கழக செயலாளர் ராஜேந்திரன் முன்னிலையில் அறந்தாங்கி நகராட்சி சேர்மன் ஆனந்த் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நிகழ்ச்சிக்கான கல்வெட்டு பலகையினை முன்னாள் வர்த்தக சங்க தலைவர் ஆதி ரவீந்திரகுமார் திறந்து வைத்தார். வர்த்தக சங்க கொடியினை முன்னாள் செயலாளர் ஷேக் ஏற்றி வைத்தார். இந்நிகழ்வில் வர்த்தக சங்க செயலாளர் சுரேஷ்குமார் மற்றும் நிர்வாகிகள் Selvam, Kasinathan, dollar medical Saleem, Balaji, Burma Ramesh, Aroma Panneerselvam, hardware Selvam, nice Karuppaiah, Rajmohan, Pothiyappan, Vanitha Maran உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். அறந்தாங்கி வர்த்தக சங்கத்தின் சார்பாக இன்று நம்ம ஊர் அறந்தாங்கி செல்ஃபி பாயிண்ட் வந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இன்று நாம் நம்மளுடைய நகர்மன்ற தலைவர் மற்றும் நகர செயலாளர் அவர்கள் முன்னிலையில் இன்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இந்த செல்ஃபி பாயிண்டை ஒப்படைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் வர்த்தக சங்கத்தின் சார்பாக வர்த்தக சங்க நினைவு தூணும் வர்த்தக சங்க கொடி மரமும் கட்டி கொடி பறக்க விட்டிருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு அனைவரும் வந்து சிறப்பித்தார்கள். சிறப்பித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று முதல் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இந்த நம்ம ஊர் அறந்தாங்கி செல்ஃபி பாயிண்ட் ஒப்படைக்கப்படுகிறது. அர்ப்பணிக்கிறோம் பொதுமக்களுக்காக. தலைவர் வர்த்தக சங்கம் அறந்தாங்கி.
அறந்தாங்கி வர்த்தக சங்கம் சார்பிலே அறந்தாங்கி நகரத்துக்கு பெருமை சேர்க்கும் விதமாக பட்டுக்கோட்டை சாலையில் நம்ம ஊரு அறந்தாங்கி என்கின்ற செல்ஃபி பாயிண்டை பொதுமக்களுக்கும் அறந்தாங்கி நகரத்திற்கும் அர்ப்பணித்த வர்த்தக சங்கத்திற்கு அறந்தாங்கி நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பகுதியிலே வந்து செல்கின்ற நம்மளுடைய தோழர்கள், வர்த்தக நண்பர்கள், பொதுமக்கள் அனைவரும் நம்மளுடைய அறந்தாங்கி நகரத்தின் பெருமையை கொண்டாடும் விதமாக இந்த நம்ம ஊர் அறந்தாங்கி செல்ஃபி பாயிண்ட் அருகாமையில் செல்ஃபி எடுத்து மகிழ வேண்டுமாய் உங்கள் அனைவருக்கும் வேண்டுகோளாக வைத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.